الحمد لله، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
آمين.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் ஒரு இடத்துக்கு வந்திருந்தால் அமைதி காத்து, வாய் பொத்தி, காது கொடுத்து மார்க்க விஷயங்களை கேட்டோம் என்று சொன்னால் அது சவாபு. நம்ம பயான் ஒரு பக்கம், நம்ம ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தா அதான் பாவம். புரிஞ்சுச்சா? காது கொடுத்து வாயை பொத்திக்கிட்டு பயான கேட்டா என்னங்க சவாபு. பயானையும் கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தா பாவம். ஏன்னா அடுத்தவங்க கேட்க விடாம தொல்லை தரீங்கல்ல, இது பாவம் தானுங்க ஐயா. வாயை மூடிக்கிட்டு உட்கார்ந்தா போதும், அடுத்தவங்க தொல்லை இல்லாம. நீ கேட்டா கேளு, நான் கேட்காம இரு, அடுத்தவங்க தொல்லை இல்லாம இருக்கணும். தாய்மார்களை ஞாபகம் வச்சுக்கணும். உங்க மத்தியில நான் தெரிஞ்ச சூறா ஓதுனேன்.
அது என்ன சூரா அப்படின்னு சொன்னா சூரா ஃபாத்திஹா. இன்னொரு சூரா குல் அல்லாஹு அஹத், இக்லாஸ். குர்ஆன்ல 3 பாகத்துக்கு 30 ஜூஸ், 10 10னாக்க 30 ஜூஸ். 10 ஜூஸுக்கு சமமான ஒரு சூரா எது? குல் அல்லாஹு சூரா. 30 ஜூஸ்ல இல்லாத ஒரு சூரா எது? சூரத்துல் ஃபாத்திஹா. நமக்கே தெரியல, 30 ஜூஸ்ல இல்ல ஒரு சூரா இருக்கு. அது என்ன சூரா? சூரத்துல் ஃபாத்திஹா. அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவில நாம ஓதும் போது என்ன செய்யறோம்? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் என்னுடைய இரட்சகனுக்கு. எங்க ஒரே அடி இல்ல, எல்லா புகழும் யாருக்கு? என்னை படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்திய ரப்புல் ஆலமீனுக்கே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அந்த ரப்புக்கே எல்லாம் புகழும். அவன் தான் எங்களை படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்தி சகல விதமான வசதிகள் செய்து உன்னால் கழிப்பதற்காக, காத்து வாங்கினால் அது வெளிப்படுத்துவதற்காக, பார்ப்பதற்கு பார்வைகளும் கேட்பதற்கு காதுகளும் பேசுவதற்கு வாய்களும் அதை ருசிப்பதற்கு நாக்குகளும் கொடுத்த அந்த ரப்புல் ஆலமீன் உனக்கு மட்டும் அல்ல, மனிதருக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் தான் உணவு கொடுக்கிறார். வல்லாஹு கைருர் ராசிகீன். அல்லாஹ் தான் ரிஸ்க் கொடுக்கக்கூடியவன். அவன் தான் அல்லாஹ் என்றால் யார்? அல்லாஹ் எப்பேற்பட்டவன் என்று சொன்னால், அல்லாஹுல்லதி خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش. அல்லாஹ் யார் தெரியுமா? இந்த வானத்தை 7 அடுக்குகளாக அடுக்கடுக்காக படைத்து, இந்த பூமியையும் படைத்து, இதில் மலைகளும் கொடிகளையும் செடிகளையும் ஜீவவர்ஷங்களையும் படைத்த அந்த ஏக இறைவன் 6 நாளில் படைத்தான். சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் அவன்தான் இந்த 6 நாட்களில் படைத்தான். அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர்ஷில் அமர்ந்தான். அதுக்கு மேல எனக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருந்தான்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதனுக்காக அவன் மேல் வானத்திற்கு சென்று விட்டான். மனிதனை படைக்க வேண்டும், மனிதனை வாழ வைக்க வேண்டும் என்று பூமியை உண்டாக்கி அவனுக்கு பில்மாயி அர்ஷ், அர்ஷ் வந்து அல்லாஹ்வுடைய அர்ஷ் தண்ணீர் மேல் இருந்தது. அந்த அரிசி எங்கே போயிடுச்சு? இப்போ 7 வானத்துக்கு மேல் போய்விட்டது. 7 வானத்துக்கு மேல் அமர்ந்து 7வது நாள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித வர்க்கத்தை படைத்தான். மனிதனை படைத்தது என்ன நாள்? சும்மா நாள். மனிதன் இந்த பூமியில் எதுவரை அல்லாஹ்வின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை துதித்துக் கொண்டு ஈமானுடன் வாழ்வானோ அந்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பூமியை அழிக்க மாட்டான். இந்த பூமி ஒரு தட்டை போன்று இருக்கிறது. இந்த பூமி ஒரு தட்டை போன்று இருக்கிறது. அந்த தட்டை தண்ணிக்கு மேல் போட்டால் என்ன ஆகும்? மிதங்கும். அது மெதுங்கிக் கொண்டு இந்த பூமி இருக்கிறது. அலம் நஜஅலில் அர்ஸ மிஹாதா வல் ஜிபால அவ்தாதா வ கலக்னாகும் அஸ்வாஜா. உங்கள் பூமியை அலறாமல் இருப்பதற்காக, அசையாமல் இருப்பதற்காக நாம் அலம் நஜஅலில் அர்ஸ மிஹாதா வல் ஜிபால அவ்தாதா, மலைகளையும் முளைகளாக ஆக்கி வைத்திருக்கிறோம். மலைகளை முளைகளாக. அது என்ன மலைகளை முளைகளாக தெரியும் நமக்கு. நெட்டி வச்சிருக்கான். அந்த பூமி ஆடாமல் இருப்பது. கொஞ்சம் பூமி ஆடுச்சுன்னா நில அதிர்வு, என்ன சொல்லுவோம்? நில அதிர்வு ஏற்பட்டிருக்கு. திடீர்னு ஒண்ணு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி, 5 நாளா முகமது பாஷா பாய் நில அதிர்வு Pernambet நில உதறுகிறது. 3:30 மணிக்கு அப்ப சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து இருக்கோம். ஆடுதே, என்ன நீ பிச்சை ஆடுறியா நான் கேட்டா இல்லைங்க. அப்படியே வெளியே வந்து பார்த்தா பூமி ஆடு. ஏன்? இதுக்கு முன்னாடி ஒரு பழக்கம் இருந்தது பழங்கால மக்களிடத்துல. பூமியை மாடு தன்னுடைய கொம்பால் சுமந்து கொண்டிருக்கு. இந்த கம்புல இருந்து இந்த கம்பத்தை மாத்தி போடும் போது பூமி அதிர்துன்னு சொன்னான்.
அட முட்டாளே, குர்ஆனை எடுத்து பாரு. அந்த ரப்புல் ஆலமீன் யாரு? இந்த பூமியை படைத்தவன். இந்த பூமி ஆடாமல் இருப்பதற்காக மலைகளை முளைகளாக ஆக்கி வைத்திருக்கின்றானே, அந்த ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? அவன் கட்டளைக்கு மாறுபடும் போது மலைகள் அலறுகிறது, மலைகள் எல்லாம் அலறுகிறது. அந்த அலறுகின்ற போது பூமியும் அலறுகிறது. சுப்ஹானல்லாஹ். இப்போ இங்க என்ன, அல்லாஹ் கோபப்பட்டால் என்ன ஆகிறது? மலைகள் அலறுகிறது, பூமி ஆடுகிறது, குர்ஆன் சொல்லுகிறது. ஆனால் இவன் என்ன நினைக்கிறான்? ஈரப்பதம் குறைந்து விட்டது, இந்த மலைப்பகுதிகளே இதாகிவிட்டது, அது ஆகிவிட்டது என்று ஆராய்ச்சி செய்கிறான். இன்னைக்கு வராது, அன்னைக்கு வரும், இன்னைக்கு வரும் என்று. இஸா சுல்சிலத்தில் அர்து ஸில்சாலஹா வ அக்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா வ காலல் இன்சானு மா லஹா. வானம் பிளந்துவிடும், பூமி வாய் பிளந்துவிடும். அப்போது காலல் இன்சானு மா லஹா, மனிதன் சொல்வான், என்ன ஆகிவிட்டது இன்றைய தினம் என்று. நாம் வைத்துக் கொள்வான், யார் ஈமான் இருக்கிறதோ இதுதான் அல்லாஹ்வுடைய வேதனை. யார் அல்லாஹ்வுக்கு மாற்றமாக, அல்லாஹ்வுடைய வணக்கத்திற்கு மாற்றமாக, அல்லாஹ்வுடைய இபாதத்துக்கு மாற்றமாக மற்றவர்களை சஜ்தா செய்கின்றார்களோ, கபர்களுடைய வணங்குவார்களோ, இவர்கள் தான் அந்த நாசமாகக்கூடியவன். அந்த ஈமான் குறைகின்ற போது அல்லாஹ்வுடைய வேதனை. புயல் காத்து வீசுகிறது, புயல் காத்து வீசுகிறது என்றார்கள். இது எந்த புயல் காத்து வீசுகிறது? அல்லாஹ்வுடைய வேதனை வீசுகிறது. நாம் வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புயல் காத்துகள் வீசுகின்ற போது பள்ளியை நோக்கி செல்வார்கள். அல்லாஹ் அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய பிரார்த்தனை முன்னாடி வைப்பார்கள். எத்தனை பேர்கள் புயல் வருகிறது என்று சொன்னால் அழுது துஆ கேட்டிருப்பீர்கள். சற்று மனதிலே எண்ணிப்பார்கள் அன்புக்குரிய தோழர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மேனியின் மேல் துணியை போட்டுக் கொண்டு மஸ்ஜிதுக்கு சென்று தொழுவார்கள். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹும்ம அகிஸ்னா கைஸம் முகீஸம் முரியன் நாஃபியன் கைர ஸால்ல ஆஜிலா. யா அல்லாஹ், நீ மழையை இறக்கு, அது எப்படி இருக்க வேண்டும்? அந்த மழையினால் புற்பூண்டுகளை முளைக்க வேண்டும், கால்நடைகள் அதை உண்ண வேண்டும், அதிலிருந்து தானியங்களை முளைக்க வேண்டும், அதை நாங்கள் சாப்பிட வேண்டும். ஆனால் அந்த மழையை அசாவுடைய மழையாக, வேதனைக்குரிய மழையாக நீ ஆக்கிவிடாதே என் ரப்பே என்று அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதறி கதறி அழுதார்களே. அந்த ரப்புல் ஆலமீனிடத்திலே இன்னைக்கு யார் இந்த மாதிரி அழக்கூடியவர்கள்? வீட்டிலே தானியம் இல்லை, வீட்டிலே பிரச்சனை, வீட்டிலே துயரம், வீட்டிலே கஷ்டம். அந்த பாபா கிட்ட போனா நல்லாயிடும், இவர்கிட்ட போனா நல்லாயிடும், இந்த பாபு சுமார் கிட்ட போனா நல்லாயிடும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோமே. அன்புக்குரிய தோழர்களே, உங்களை படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்திய அந்த ரஜாக்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். அந்த ரசூலுல்லாஹ் எப்படி கையேந்தினார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு சஹாபி வந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறார் அந்த சஹாபி. அல்லாஹ்வுடைய தூதரே என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுங்கள், நாயம் சொல்லுங்கள் என்ன என்று கேட்டார்கள். அந்த சஹாபி சொன்னார்கள், அல்லாஹ் எங்கே இருக்கிறார், அல்லாஹ் எங்கே இருக்கிறார் என்று கேட்டார்கள். உடனே அல்லாஹ் இறக்கினார், وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. உன்னுடைய நாடின் நரம்பு இருக்கு இல்லையா, அதோடு கிட்ட இருக்கிறான் என்று என் அடியாரிடத்திலே சொல்லுங்கள். என் அடியார் உன்னிடத்திலே வந்து கேட்கிறார், நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அல்லாஹ் வஹி இறக்கினார். வைதா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தாவத்தத் தஆ இதா தஆ. அவர்கள் துஆ கேட்டால் அந்த துஆவுக்கு அல்லாஹ் பதில் சொல்கிறான். சொல்லுங்கள், நீங்கள் துஆ கேட்டால் அல்லாஹ் பதில் சொல்லுவான், துஆ கேட்டால் அல்லாஹ் பதில் சொல்லுவான். எங்களுடைய முதல் சூரா ஓதுறேனே, அந்த சூரா என்ன பேரு? ஃபாத்திஹா. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அதுதான் துஆ. யா அல்லாஹ், உன்னிடத்திலே நாங்கள் கேட்கிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். யா அல்லாஹ், நீ எங்களுக்கு நேர்வழியை காட்டிவிடு.
எவ்வளவு அழகான துஆ. அல்லாஹ் நேர்வழி உங்களுக்கு காட்டிவிட்டான் என்று சொன்னால் இந்த உலகத்துடைய மக்கள் யார் உங்களை வெளிக்கெடுத்து விட முடியும்? முடியுமாங்க? உலகத்தில் எவரும் உங்களை அசைத்து விட முடியாது. அப்பேற்பட்ட ஃபிர்அவுன் கூட அழைக்கப்பட்டான் ரப்புக்கும் அல்லாஹ் என்று சொன்னான். அவனை அழைத்து விட்டான். வருவான் யாரு? தஜ்ஜால். அவனிடத்திலும் கூட உங்களுடைய ஈமான் இருந்தால் அவன் தவிர்த்து விடுவான், நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரை பார்த்தால் சூரத்துல் காஃபை ஓதுங்கள், அவருடைய நெற்றியிலே காஃபிர் என்று எழுதியிருக்கும். சூரத்துல் காஃபுடைய அத்தியாயங்களை ஓதுங்கள் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவன் எப்போது வருவான் என்று கேட்டார்கள். அதோ வந்து கொண்டிருக்கிறார் என்றார்கள். எப்படி சொன்னார்கள்? இதோ வந்திருக்கிறார் என்று சொல்லாமே, கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கிறோம்னு சொல்றமே, அந்த மாதிரி நெருக்கத்தில் இருக்கிறான் அந்த தஜ்ஜால். தஜ்ஜாலுடைய ஃபித்னா அதுதான் ஒரு ஒரு தொழுகையிலும் நீங்கள் தொழுகை முடித்தவன் தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து எங்களை காத்தருள்வாயாக என்று அல்லாஹும்ம இன்னி அவுது ஓதுவோம். நாம என்ன செய்வோம்? தொழுகையில் அத்தையாத்திலே அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி என்று ஓதி அடுத்தபடிய தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து எங்களை காத்தருள்வாயாக என்று பிரார்த்தனை செய்வோம். அந்த ஒரு ஒரு தொழுகையிலும். ஏன் இந்த ஃபித்னா தான் இன்று ஊருருவி வந்து கொண்டு இன்று தர்கா என்ற வழிபாடிலே, வணக்கம் என்று வேறு வழிபாடுகளிலே நம்மை இழுத்து சென்று கொண்டிருக்கிறது. நாம் அழகான தொழுகையை உண்டாக்கி அழகாக பயந்து நாம் தொழுவோம் என்று சொன்னால் நம்முடைய தொழுகையிலே இக்லாஸ், மன தூய்மை, அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தோடு தொழுகின்ற போது நிச்சயமாக நீங்கள் என்னாகி விடுவீர்கள்? உங்களை அல்லாஹ் பார்க்கிறான் என்று சொன்னால், முதலாளி பார்க்கிறார் என்று சொன்னால் என்ன செய்வீங்க? அஜரத்து பார்க்கிறார் என்னாக்கும் மாணவன் என்ன செய்வான்? பயப்படுவான். அந்த மாதிரி அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறார். 24 மணி நேரமும் கருப்பா இருட்டிலே நாம் எந்த நிறத்திலே எந்த இடத்திலே இருந்தாலும் அல்லாஹ் என்னை பார்க்கிறார் என்ற எண்ணம் உள்ளத்தில் வரணும்.
தர்ரத்தின் கைரன் யரா. நீ அணு அளவுக்கும் கூட நீ கயிறு செய்வதாக இருந்தாலும் கூட அது மறுமையிலே அல்லாஹ் மறைக்கிறார். வமை யஅமல் மிஸ்கால ஷர்ரத்தின் கைரன் ஷர்ரத்தின் கைரன் யரா. வமை யஅமல் ஷர்ரத்தின் கைரன் என நீ ஒரு அணு அளவுக்கு தீங்கு செய்து விட்டாலும் கூட, ஷர்ரு செய்து விட்டாலும் கூட உன்னிடத்திலே அது அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமையிலே மறைக்கப்பட மாட்டாது. ஆனால் ஒன்று வார்த்து கொள்ளுங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசுவா, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் மன்னிப்பு கேட்டால் கண்டிப்பா அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறார். எப்பேற்பட்ட பாவங்களை செய்துவிட்டு நீங்கள் கேட்டாலும் கூட அல்லாஹ் மன்னித்து விடுகிறார். உங்களுடைய அமல்களை அல்லாஹ் கபலாக்கி கொள்கிறார். ஆனால் ஷிர்க் என்று சொல்லக்கூடிய மாபெரும் பாவம் இருக்கிறதே, அதுதான் பெரிய பாவம். இன்ன ஷிர்க லஸுல்முன் அஸீம். ஷிர்க் செய்வது பெரிய அக்கிரமங்கள் செய்யக்கூடியதாக இருக்கிறது. அந்த அக்கிரமங்கள் செய்யக்கூடியதாக இருக்கிறது. அக்கிரமங்கள் செய்யக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இன்ன ஷிர்க லஸுல்முன் அஸீம். பெரிய அநியாயங்கள் அக்கிரமங்கள் செய்யக்கூடியது தான் ஷிர்கானது என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன் இன்னொரு இடத்துல லா துஷ்ரிக் பில்லாஹ், அல்லாஹ்வோடு நீ இணை வைத்து விடாதே. இன்னைக்கு கண் கண்ட தெய்வம் யார் தெரியுமா? ரொம்ப தூரம் வாங்க, கண் கண்ட தெய்வம் என்று சொல்வாங்க. கொஞ்சம் தமிழை தெரிஞ்சவங்க மட்டும் சொல்லுவாங்க கண் கண்ட தெய்வம். இது நிறைய மாற்று சகோதரத்தில் தெரியும், நிறைய தெரியும். கண் கண்ட தெய்வம் என்றால் புருஷன் சொல்லுவாங்க. கண் கண்ட தெய்வம் என்றால் புருஷனை சொல்லுவாங்க. ஏன் சொன்னா அவன் கணக்கு சாப்பாடு போட்டாதான் இவனுக்கு சாப்பாடு. இஸ்லாம் அப்படி சொல்லுதா? இஸ்லாம் அப்படி சொல்லுதா? கண் கண்ட தெய்வம் இல்லை, அவன் உன் கணவன், அவன் காலடியில் பெண்ணுக்கு சொர்க்கம், அவ்வளவுதான். ஆனால் கணவன் ஒன்று கட்டளையிட்டு விட்டால் கட்டுப்பட வேண்டும். நக்கிலாத நோன்பை வைத்துக் கொண்டிருந்தாலும் கூட அதை விட்டுவிட்டு கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும். இஸ்லாம் காட்டித் தந்த முறை. இங்கே பாருங்கள், நமக்கு தெய்வம் என்று சொன்னால் யாரு? உன்னை படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்திய அந்த இரட்சகன் தான் கண் கண்ட தெய்வமாக இருக்கிறார்.
கண்ணால பார்த்துக்கிட்டு இருந்தும் தெய்வத்தைன்னு பார்ப்போம். இன்னைக்கு காலில் விழுகிறாங்க தாய் தந்தையர்களை, இவர்களும் நமக்கு தெய்வமாக ஆக மாட்டார். யாரும் தெய்வம் இல்லை. அல்லாஹ் என்ன சொல்லிவிட்டால், உனக்கு எப்போது நீ என்னுடைய வழியில வந்து விட்டாயோ உனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. நபியே நீர் கூறுவீராக. நான் ரெண்டாவது சூறாவில் ஓதுனேன். குல் ஹுவல்லாஹு அஹத். நபியே நீ மக்களுக்கு கூறு, அல்லாஹ் என்பவன், தெய்வம் என்பவன், கடவுள் என்பவன், ரட்சகன் என்பவன் ஒரே ஒருவன் தான். யாரு? அல்லாஹ். நீங்க யாராவது பிச்சை எடுக்கிறவங்கல்ல, அவங்கள்ட்ட போய் பாருங்க, கடவுளுக்காக கொடுக்கணும். பிச்சை எடுக்கிறவன் என்ன செய்வான்? மேலதான் கை காட்டுவான். கீழே எங்கேயாவது கை காட்டுறது உண்டா? எங்கேயாவது தர்காவை காட்டுறது உண்டா? இல்லை. எந்த ஒரு மதத்துக்கு பார்த்தாலும் எங்க கை காட்டுறோம்? கடவுளுக்காக கொடுப்பாயிடும். உண்டா இல்லையாங்க? நான் போய் சொல்றேன், உங்களுக்கு முன்னாடி பாத்துறீங்கல்ல, கடவுளை கை காட்டுறான். அதான் அல்லாஹ் சொல்றான், 7 வானத்துக்கு மேல் அமர்ந்து இருக்கக்கூடிய, அரிசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ரட்சகன் அல்லாஹ். அவன் தான் மேல ஒருத்தன். புரிஞ்சா? புரிஞ்சா? அவன் தான் ஒருவன். அதான் குல் ஹுவல்லாஹு அஹத். இந்த நம்பிக்கை உன்னுடைய உள்ளத்துல வந்துச்சுனாவே முழு ஈமானுக்குள்ளார வந்து. அடுத்தபடியாக அல்லாஹ்வுடைய தன்மையை சொல்றான். அல்லாஹ் உஸ்ஸமத், அல்லாஹ் தேவையில்லாதவன். எந்த ஒரு ஊதுபத்தியோ மெழுகுபத்தியோ எந்த சாம்பிராணியோ எந்த கற்பமோ எதுவுமே எனக்கு தேவை. நீ வந்தனா மஸ்ஜிதுக்கு நேரா உள்ள வந்தியா, கை கழுவுனியா, கால் கழுவியா, சுத்தமா உள்ளவா. ஏன்னா 4 பேர் கூட சேர்ந்து உட்கார்றது, பணக்காரனும் ஏழையும் ஒன்னா உட்கார்றது, அரசனையும் வேலைக்காரனையும் பக்கத்துல உட்கார்றது, நீதிபதியும் அங்கே கைதியும் ஒன்னா உட்கார்ற இடம் இது அந்த பள்ளிவாசல். வந்தனா நீ சுத்தமா கை கால் கழுவிட்டு வா, சுத்தமா உள்ள வந்து உனக்கு தான் தேவை. நீ வந்து என்கிட்ட கையெடுத்து கேளு. ஒண்ணு இப்படி கேட்கறான் அல்லது இப்படி கேட்கறான், எப்படியாவது உனக்கு கேட்கறான். ஆனா கேட்க வேண்டியது யாருக்கு? மேல உள்ளவன் தான் கேட்கிறான். மேல உள்ளவன் எப்பேற்பட்டவனாக இருக்க வேண்டும்? எந்த தேவையும் இல்லாதவனாக இருக்கணும். எந்த அவனுக்கு தேவையில்லை, அவனுக்காக எந்த ஒரு இது தேவையில்லை, இந்த மாநாடு நடத்த தேவையில்லை. யாருக்காக இந்த மாநாடு?
யாருக்குங்க? நமக்காக இந்த மாநாடு. உருசு யாருக்காக? ஒரு உருசு நடத்துறோம்னா யாருக்காக? அந்த அவுலியாவுக்காக. புரிஞ்சுச்சா இல்லையா? ஆனா சந்தன கூடி நடத்துறோம், அது யாருக்காக? அந்த அவுலியாவுக்காக. ஆனா நமக்காக இல்லை. ஆனா நம்மளுடைய அல்லாஹ் தாலாவுடைய பள்ளிக்கு சென்றால் நாம் என்ன செய்ய வேண்டியது? கை கால் சுத்தமாக கழுவிக்கொண்டு நான் தேவை உள்ளவன், தேவையற்றவனிடத்திலே வந்திருக்கிறேன். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் ஸமதுடைய அர்த்தம் என்ன? நான் தேவை உள்ளவன், தேவையற்றவன் இடத்தில் நான் வந்திருக்கிறேன், ஆஜராகிவிட்டேன். ஹய்யால ஸலா, வாருங்கள் தொழுகை. ஹய்யாலல் பலா, உன்னுடைய பலனுக்காக வா, வேற எந்த தேவையும் இல்லை உனக்கு. உன்னுடைய தேவை. யாருடைய தேவைங்க? உன்னுடைய. ஒரு பாங்கல் என்று சொல்லப்படுகிறது. ஹய்யாலல் பலா, உன்னுடைய தேவைக்காக நீ வா, நீ வெற்றி பெறுவதற்கு வா. அழைப்பு தரக்கூடியதுதான். ஏ அழைப்பு நரகத்திலும் இருக்குமா? وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتيكم رسل منكم يتلون عليكم آياتي ويزكيكم ويعلمكم الكتاب. எப்பா அந்த நரகத்தில் தூக்கி போட போட்டு அங்கே வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கும் போது உன்னிடத்திலே ரசூல்மார்கள் வரவில்லையா? நபிமார்கள் வரவில்லையா? அல்லது உங்களுக்கு குர்ஆன் உங்களிடத்திலே வரவில்லையா? குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காண்பிப்பவர்கள் வரவில்லையா? அல்லது உபதேசக்குரியவர்கள் உங்களிடத்திலே வரவில்லையா? ஒரு ஆள் வந்தாரா, ஒரு அஜரத்து நான் உபதேசம் செய்தே கொடுத்தேன், நாளைக்கு அல்லாஹ் கேட்பானா? தப்பா உபதேசம் செஞ்சுட்டாக்கா அல்லாஹ் கேட்பானா? பள்ளி வாங்கி ஆயா, ஒரு ஆயத்து உனக்கு தெரிஞ்சாலும் கூட, ஒரு விஷயத்தை உனக்கு தெரிஞ்சாலும் கூட மற்றவனுக்கு சொல்லுன்னு சொன்னாங்க. யாரு? அல்லாஹ்வுடைய தூதர். பள்ளி பண்ணி ஆயா அப்படி திருப்பி சொல்லுப்பாங்க. ஆனா அதற்கு நீங்க சொல்லக்கூடாது அப்படி நீங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியெல்லாம் சில மேஜிக்களை போட்டு இன்னைக்கு வாட்ஸ்அப்ல நடந்தது. அன்புக்குரிய தோழரே வாருங்கள், அல்லாஹ்வுடைய தன்மையோட நான் முடிச்சிடுறேன், நேரம் நெருங்கி விட்டது எனக்கு. அல்லாஹ் எத்தகையவன்? நாம் தேவை உடையவன், தேவை அல்லாதவன் தான் அல்லாஹ். அவனிடத்தில் தான் கையேந்த வேண்டும். அல்லாஹ் சமது, லம் யலித் வலம் யூலத். அல்லாஹ் யாராலும் பெற்றெடுக்கப்படாதவன், அவனை யாரும் பெற்றெடுக்கவும் இல்லை, குழந்தையும் இல்லை, யாருடைய குழந்தையும் அவனுக்கு எந்த குழந்தையும் இல்லை. வலம்.